மக்களே வணக்கம். அதாவது இந்த சிஎஸ்கே மேட்ச் அப்படின்னாலே வந்து ஒரு நம்ம சென்னைனால, அதாவது தமிழ்நாடுனால நான் சொல்றேன். ஸோ ஆர வாரம் எல்லாருக்கிட்டையும் நானும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த வருஷம், போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துல வந்து ரொம்ப நான் வந்து சின்சியராக பார்க்க ஆரம்பிச்சேன். பட் எனக்கு வந்து அதில் நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிஎஸ்கே மேட்ச்னா இந்த டிக்கெட்ஸோட ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது கள்ளச்சந்தையில் டிக்கெட் விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா, ஒருத்தவங்க வாங்கி எக்ஸ்ட்ராவாக விற்கிறது. இந்த மாதிரி வந்து சிஎஸ்கேனா அது நிறைய பேர் வந்து வா வருவாங்க, எவ்வளோ காசு கொடுத்தாலும் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க நிறைய சேனல்ஸ்க்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய்லாம் கொடுத்து டிக்கெட் வாங்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு? இப்போ நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, அதை போய் பார்க்குறோம்னா அதுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கும். ஸோ மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கேவோட இந்த மாதிரி ஒரு இவ்வளோ வருஷத்துல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது இல்லை.
ஏன்னா தோனிங்கிற ஒரு பிராண்டை வச்சு தான் சிஎஸ்கேவே ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக ஒரு மூணு சீசனாக நல்லா பண்ணல.
எல்லாரும் எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு பிளேயர்ஸ் கூட நின்று ஆடணும், இவ்வளோ ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்திருப்பாங்க, எவ்வளோ நேரத்தை மெனக்கெட்டுட்டு இந்த நாலு மணி நேரம் வந்து உட்காந்துருக்காங்க.
இப்போ தோனி மறுபடியும் ஒரு கேப்டனாக வச்சா சிஎஸ்கேக்குன்னு ஒரு பவர் கிடைக்கும். ஸோ டிக்கெட் இன்னும் சேல்ஸ் ஆகும். ஸோ அதை கரெக்டாக பிளான் பண்ணுறாங்கன்னு தோணுது ப்ரோ.
ஆன்லைனில் நான் ஒரு ரெண்டு வருஷமாக ஆன்லைனில் புக் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ நம்ம இவ்வளோ க்ரௌடு எதுக்கு வந்திருக்குங்கிறத தாண்டி அவங்க எதையுமே, அதாவது அதை யோசிக்கிறதே இல்லை.
ஒட்டே ஒரு டி ஒரு மேட்ச் கூட டிக்கெட் புக் பண்ண முடியல.
ஸோ அவங்க பாட்டு வராங்க, சும்மா ஒரு டொக்கு வைக்கிறாங்க.
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கவுண்டரில் டிக்கெட் கொடுத்தாங்க.
ஒரு அதாவது விக்கெட் விழுவுது அப்படின்னா மற்ற டீம்ல எல்லாம் அடுத்து வரவங்க நின்று நிதானமா ஆடுறாங்க.
ஏழு மேட்ச்சில் ஒரு அஞ்சு மேட்ச் வந்து பார்த்தேன்.
ஆனா நம்ம டீம்ல வந்து இந்த இந்த ஓவர்ல ஒரு விக்கெட்னா இந்த ஓவரோட லாஸ்ட் ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்னா லாஸ்ட் பால்ல இன்னொருத்தவங்க அவுட் ஆகுறாங்க.
ஆனால் இப்போது ஆன்லைன் விட்டதுலேருந்து ஒரு டிக்கெட் கூட புக் பண்ண முடியல. கேட்டால் நெட்டு ஸ்பீடாக இருக்கணுன்றாங்க. என்ன என்ன தான் ஸ்பீடாக இருந்தாலும் டிக்கெட் புக் பண்ண முடியல.
அடுத்து வராங்க இம்பாக்ட் பிளேயர் அப்படின்னு ஒரு விதி இருக்குங்க. அதை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, ஸோ அவர் வந்து மேட்ச்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுவாருன்னு. ஆனா இன்னைக்கு நடந்த மேட்ச்ல தீபக் ஹூடா வந்தார் வந்தாரு மூணாவது பால்ல டொக்கு. இது மாதிரி வரவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அதாவது ஒரு டீம் வந்து இந்த அளவுக்கு இப்படியே மோசமா இருக்கனால வர ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ டைம் அவ்வளோ மணி கள்ளச்சந்தையில கூட டிக்கெட் வாங்கி எப்படியாவது வந்து தலை தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு வராங்க. ஸோ டோட்டலாக வந்து சிஎஸ்கே வந்து கொலாப்ஸ் பண்றாங்க ஆடியன்ஸை. ஏன்னா எனக்கு என்னன்னா, நம்ம ஆடும்போது மட்டும்தான் பேட்ல இருந்து ரன் வர மாட்டேங்குது. அதே இப்போ கேகேஆர் வந்து ஆடினாங்க, இப்போ எடுத்தோடனே சிக்ஸ். நம்ம ஓவரால் நம்மளோட இதுக்கே வந்து இருபது ஓவருக்கு ஒரே ஒரு சிக்ஸோ ரெண்டு சிக்ஸோ தான் அடிச்சிருந்தாங்க. விஜய் சங்கர் அவங்க அடிச்சிருந்தாங்க, இன்னொருத்தவங்க யாரோ அடிச்சிருந்தாங்க. ஸோ I think சிவம் டூபைன்னு நினைக்கிறேன், யாரும் தெரியல சரியா. ஸோ ஒரு ஆனால் அவங்க எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஃபர்ஸ்ட் மூணு ஓவர்லேயே நாலு சிக்ஸ் மூணு சிக்ஸ் அடிக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கெல்லாம் பால் பறக்குது, நமக்கு பால் போகவே மாட்டேங்குதுன்னா ஒரு மேட்ச்ல என்ன ஓகே அப்படிங்களா. எல்லா மேட்ச்லையும் இப்படி இருக்கும்போது அதாவது பார்க்க வர ஆடியன்ஸ் வந்து நம்ம ஒரு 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 பிடிச்ச விஷயத்தை போய் பார்க்க போகும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் டிசப்பாயின்மெண்ட் ஆகி ஆகி ரொம்ப வந்து ஆடியன்ஸ் வருத்தத்துக்குரிய இதாக ஆகுறாங்க. இதில் எனக்கு எப்படி இதை மாட்ட போறாங்கன்னு தெரியல. அது இல்லாமல் எனக்கு வந்து இப்படிலாம் கூட ஆட முடியுமா அப்படின்னு சொல்ல ஒரு இதில் வந்து ஏதோ கேமிங்காக இருக்குது, இது எல்லாமே செட்டப்பாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எனக்கு தெரியல பெருசா. ஏன்னா ஐபிஎல்ல வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சூதாட்டங்கள்லாம் நடந்து நிறையா பேன்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி மோசமாக ஒரு டீம் நான் வந்து சிஎஸ்கே ஃபேனாக இருந்துட்டு எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. இனிமேல் பார்க்கக்கூடாதா, நிறைய பேர் திட்ட கூட செய்யலாம். பட் இதுதான் எனக்கு நான் இதில் நான் அனுபவம் ஏதாவது ஒரு ஆடியன்ஸாக கூட இல்ல ஒரு டீமோட ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஆடுறாங்க. இதே மற்ற டீம்ல பாருங்க, இப்போ மும்பை இந்தியன்ஸும் எஸ்ஆர்ஹெச்சும் கீழே தான் இருக்காங்க. இப்போ ஆர்சிபி மேல இருக்காங்க, ஜிடி மேல இருக்காங்க. அவங்களாம் கண்டினியூஸாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்காங்க, கன்சிடென்சி இருக்கு. ஆனால் வந்து கண்டினியூஸாக அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் இப்போ எம்ஐ கூட எடுத்துக்கிட்டா கூட அவங்க இந்த அளவுக்கு லோவா ஒரு ஒன் எயிட்டிக்கு மேல ஒரு ஒரு அஞ்சு தடவை சாம்பியன் வந்து ஒன் எயிட்டிக்கு மேல சேஸே பண்ண முடியல அப்படின்னா அவங்க டீம் மிடில் ஆர்டர்லாம் ஆடுறதுக்கு ஆளே இல்லை. ஃபர்ஸ்ட் ஓப்பனர்ஸ் காலினா அங்கே நம்ம மேட்சே முடிஞ்சு போகுது. இப்படி தான் தொடர்ந்து நாலஞ்சு மே நாலு மேட்ச்ல தோத்துட்டே இருக்கோம். அதே மாதிரி இப்போ எம்ஐ பார்த்தீங்கன்னா அவங்க தோத்துருக்காங்க. ஆனால் அவங்களோட ஸ்கோர் வந்து போற ஆடியன்ஸ்க்கு வந்து ஓரளவு வைப்பு கொடுக்குது. ஒரு இரநூறு இரநூத்தி இருபதுலாம் அடிக்கிறாங்க, அதை சேஸ் பண்றாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பவுலிங் போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து ரன்ல பதினஞ்சு ரன்ல தோக்குறது வேற. ஆனா ஒரு எழுபத்தஞ்சு ரன் நூறு ரன் அடிச்சுட்டு பார்க்குற ஆடியன்ஸ்க்கு என்ன மாதிரி இருக்கும்? ஐயோ, எனக்குலாம் பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருந்துச்சு. அதாவது எனக்கு என்னன்னா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, அந்த கேம் நடக்கும்போது நம்ம வந்து அந்த ஆடியன்ஸ், நம்ம கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டாக பார்க்கும்போது ஒரு ஃபேன்ஸ் இருக்கும். அவங்க வந்து எல்லாருமே ரசித்து பார்க்கணும். ஒரு ஷாட் அந்த மாதிரி இருக்கணும். அதாவது லாஸ்ட் ஓவர் வரையும் சிவம் துபே அடிக்கவே மாட்டேங்கிறார். சிக்ஸர் தூபே தூபேங்கிறோம். ஸோ அப்போ வரையுமே அடிக்கலைன்னா அப்புறம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ரொம்ப அஹ், கஷ்டப்படுறாங்க. அதான் நான் இப்போ வந்து எம்ஐ வந்து தோத்து போறாங்கன்னா, அவங்களோட ஆடியன்ஸ் தோத்து போறதை விட ஆடியன்ஸ் அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. மேட்ச் லாஸ்ட் மினிட்ல ஃபைவ் ரன்ஸ் டென் ரன்ஸ்ல தோக்குறது வேற. பட் அந்த ஹோல் மேட்ச் அவங்க என்ஜாய் பண்ணிருக்காங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்தே அவுட் அவுட் அவுட்னா அவன் அந்த நாலு மணி நேரம் வந்து ரொம்ப ஹை ப்ரெஷர் ஆயிருது. எனக்கெல்லாம் செம்ம டென்ஷன் ஆயிருது. என்னாலலாம் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு இருக்கு. இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால ஃபேன்ஸ் ஆகி உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஸோ இந்த மேட்ச்லாம் வந்து இவ்வளோ இருபதாயிரம் பத்தாயிரம்லாம் கொடுத்து கள்ளச்சந்தையில் டிக்கெட் வாங்கி பார்க்காதீங்க. அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போய் ரிலாக்ஸாக இருந்துட்டு ஒரு டூர் போடுங்க உங்க ஃபேமிலியோட. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கி வைங்க. அது இருபதாயிரம் தடவை உங்களுக்கு அந்த மெமரிஸை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இருபதாயிரத்துக்கு இந்த இதை கொடுத்துட்டு அந்த நாலு மணி நேரம் நம்ம பேர் அந்த நாலு மணி நேரம் மட்டும் நம்மளை பாதிக்கல. இப்போ நானும் அதுக்கப்புறம் அதை யோசிச்சுட்டு திட்ட ஆரம்பிச்சிடறேன் என்னை தாண்டியே, என்ன இப்படி சொதப்புறாங்க, இப்படி சொதப்புறாங்க. அதை விட இந்த இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சுக்கு அடுத்து யார் ப்ளே பண்ணுவா வருவாங்கன்னா, இந்த பேட்டர்ஸ்க்கு அப்புறம் அடுத்த பேட் அதுவுமே சுத்தம். பவுலிங்ல கேட்சிங்ல தான் ஆஹ், அதாவது கொலாப்ஸ் பண்றாங்கன்னா, இந்த பேட்டிங் ஆர்டர்ல இவங்களுக்கு அப்புறம் இவங்க வருதுன்னு சொல்லுவாங்களா, அதுல அஸ்வின் சீக்கிரமா வந்தாரு, தோனி வந்திருக்கலாம், அந்த மாதிரி நிறைய பேர். அதாவது அந்த பேட்டிங் ஆர்டருமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து மேட்ச்சுக்கு இவ்வளோ காசுலாம் செலவு பண்ணாதீங்க. ஜியோ ஹாட் ஸ்டார் அது இதுன்னு டிவியில் போடுறாங்க. முடிஞ்சா உங்களுக்கு உங்களால அவாய்ட் பண்ணவே முடியலன்னா அதில் பாருங்க. ஏன் உங்க இவ்வளோ காசு கொடுத்து டிக்கெட் போறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நல்லா சாப்பிடுவீங்களா, பிரியாணி சாப்பிடுங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ற இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட சாப்பிடுங்க, ஒரு திருப்தி இருக்கும். ஆனா இந்த மாதிரி போயிட்டு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு டிக்கெட் வந்து இப்- இப்படின்னா நம்ம போக போக தான் அந்த டிக்கெட்டோட ரேட் வந்து நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட்ல அங்க போய் நல்ல விஷயம் நடந்தா கூட பரவாயில்ல. இந்த இன்டென்ட்ல போறனால இந்த கள்ளச்சந்தையில விற்கிறவங்க பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுல வந்து அவங்க தான் வந்து லாபம் அடைஞ்சிட்டு போறாங்க. நம்ம காசை கொடுக்கறதோ இல்ல மே அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கோ காசு போறது இல்ல. இந்த இடையில இருக்க இடைத்தரகர்கள் தான் சாப்பிட்டுட்டு போறாங்க. ஸோ அதனால நீங்க வந்து இந்த மாதிரி கள்ளச்சந்தையில வாங்காம உங்களுக்கு அந்த இருபதாயிரத்தை வச்சீங்கன்னா இருபதாயிரம் தடவை உங்களுக்கு நினைவுகள் கூடும். நன்றி.